தேர்தல் காலத்திலே நீங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் கடுமையாக விமர்சித்திருந்த ஒரு நிலைமை ஒன்று காணப்படுகிறது. ஆனால் இது இவ்வாறு ஒரு கூட்டாக போகின்றது ஒரு பதவிக்காக அல்லது ஒரு ஆட்சி அமைப்பதற்காக இல்லாமல் நீங்கள் ஒரு தனித்து செயற்படுவதற்கு அல்லது எதிர்த்தரப்பாக செயற்படுவதற்கான ஒரு விருப்பம் கொள்ளவில்லை.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் இந்த தேர்தலில் விமர்சித்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை.
எனக்கு ஞாபகம் இல்லை.
நாங்கள் விமர்சிக்க இல்லை, அவர்களும் எங்களை விமர்சித்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை.
வவுனியாவில் அது நடந்திருக்கு.
சில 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 இடங்கள்ல சில சில ஆட்கள்,
தனிப்பட்டது.
ஆனால் பொதுவாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் விமர்சிக்கவில்லை.
பொதுவாக
நாங்கள் எந்த தமிழ் கட்சியையும் விமர்சிக்க இல்லை. சில தமிழ் கட்சிகள் எங்கள் மீது பாரதூரமான குற்றச்சாட்டுகளை எல்லாம் சுமத்தின போது அதுக்கு பதில்களை தான் சொன்னோமே தவிர அவர்கள் நாங்கள் விமர்சிப்பதை தவிர்த்து தான் இருந்தோம். அதற்கு காரணம் வடக்கு கிழக்கிலே நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஒரு மொழிவாரியான ஒரு அதிகார பகிர்வை கேட்கிற நாங்கள் அந்த அதிகாரங்கள் தமிழ் தமிழ் பேசுகிற கட்சிகளோடு இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்த காரணத்தினாலே எவ்வளவுக்கு அதை தவிர்க்க முடியுமோ அதை தவிர்த்திருக்கிறோம். சில சந்தர்ப்பங்களிலே பொய் பிரச்சாரங்களை முறியடிப்பதற்காக சில பதில்கள் சொல்ல வேண்டிய நிர்பந்தமும் ஏற்பட்டிருக்கிறது.